ஹலோ சொல்லியிருக்கீங்க. ஹலோப்பா, ஹலோ. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? காலைல சாப்பிட்டாச்சா? அக்கா ஹாய் சொல்லியிருக்கீங்க. Hi, good morning. நீங்கள்? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம். நல்லா இருக்கேன் சிஸ்டர். ஓகே ஓகே, காலை வணக்கம்ப்பா. எல்லாருக்கும் காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? எங்கள் பாப்பாலாம் ஸ்கூலுக்கு போயாச்சுப்பா. எல்லாம் ஸ்கூல் பசங்களை விட்டுட்டு வந்து இப்போ தான் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். தோட்ட வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் அக்கான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஹாய் ஹாய்ப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய வேலை பார்த்தீங்கன்னா என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, what your sister? நான் நல்லா இருக்கேன். நீங்கள்? காலை வணக்கம். நான் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வேப்பங்கொட்டை பெருக்கிட்டு இருக்கேன். இது நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் பிறக்கிருக்கோமா என்னன்னு நீங்களாம் தெரியல. நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த இருங்க, இங்கே பிறக்கி நான் வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் வந்து பிறக்கி வச்சுருக்கேன். குமார் குட் மார்னிங் ஏதோ சொல்லியிருக்காங்க. வணக்கம்மா, குட் மார்னிங். எங்கே இருங்க, காஞ்சி போய் கிடக்கு. இதெல்லாம் பிறக்கு. இது ஒரு கிலோவோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 65 ரூபா. இது மண் தரையில் தான் கிடக்கும். இதனால தான் இதில் பிறக்கிட்டு உட்காந்துருக்கேன். இல்லைனா ஆல்ரெடி அந்த சாணி கரைச்சி போடுற தர சிமெண்ட் தர மாதிரி இருக்கும். அதிலலாம் என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத். ஓகே ஓகே, நேம் என்ன படிச்சிருக்கீங்க? சொல்கிற மாதிரிலாம் எந்த படிப்பும் படிக்கலப்பா. 10th கூட ஃபுல்லாக போகலை, அவ்வளோதான். நான் வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எந்த ஊர்? நான் வந்து திருநெல்வேலி. என்ன படிச்சிருக்கீங்க? 10th தான் படிச்சிருக்கேன். மேலே I am Hyderabad sister. Okay okay, super. Hi Ajith, hi சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா, ஹாய். காலை வணக்கம். Village please. ஆமாம் ஆமாம், வில்லேஜ். ஹாய் வணக்கம் சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா, ஹாய், வணக்கம் வணக்கம். வில்லேஜ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க. பாருங்கள் எப்படி இருக்குங்க. ஹாய் அக்கா, நான் ஸ்ரீலங்கா. வாங்க வாங்க, வணக்கம். ஸ்ரீலங்காலேருந்து ஒரு உறவுகள் வந்திருக்காங்க. வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய்ப்பா, ஹாய். லைக் போட்டு விடுங்க. லைக் டன் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்கள் வில்லேஜ் சேலஞ்சு வீடியோ பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். This gift புரியலையே. Hi. I am Telugu. Okay okay, தெலுங்கா நீங்கள்? சரி சரி, எனக்கு வந்து தெலுங்கு தெரியாதே. தமிழ் தமிழ். மலையாளம். ஹாய் அக்கா, உங்கள் வில்லேஜ் நேம்? திருநெல்வேலி. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்கள்? Nice place and okay, thank you. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் அக்கா. நீங்கள் எந்த ஊர்னா? திருநெல்வேலி சொல்லியிருக்கீங்க.